அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இன்றைய சனி பெயர்ச்சி, சூரிய கிரகணம், சனி அமாவாசை இணைந்த நாள், இந்த நாளில் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். சனி பெயர்ச்சி, சனி அமாவாசை, சூரிய கிரகணம் ஆகிய அனைத்துமே இன்றைய ஒரே நாளில் வருகிறது. மிகவும் சிறப்பு வாய்ந்த அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னு இந்த நாளை நம்ம சொல்லலாம். அதுவும் சனிக்கிழமையில சனி பெயர்ச்சி அன்னைக்கு அமாவாசையும் சேர்ந்து அமைகிறதுனால இது பித்ரு தோஷம் மற்றும் கர்ம வினைகளிலிருந்து விடுபடுவதற்கான மிக முக்கியமான நாளாக கருதப்படுதுங்க. சனிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் அளிப்பது மிகவும் சிறப்பானது. இது பித்ருக்களின் ஆசையை மட்டுமில்லாம சனி பகவானின் அருளையும் பெற்றுத்தரும். இதனால் சனி பகவானால் ஏற்படும் தாக்கம் குறையும் என்பது நம்பிக்கை. சரி, இந்த சனி பெயர்ச்சி எப்போ நடக்க இருக்கு? மங்களகரமான குரோதி வருடம் திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி அன்று, அதாவது இன்றைய இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேதி அன்று இயற்கை அசுபரான சனி தேவர்